குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். ராமா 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 போற்றி. குருவே துணை. அனைத்திலும் கலந்து அணுவிலும் மலர்ந்து ஆண்டிடும் பரம்பொருளை நினைத்திடும் போதில் நினைத்திடும் நெஞ்சில் நேர்வரும் பெரும் பொருளை தனை நிகரில்லா தனிப்பரம்பொருளை தாயினும் களிப்பருளும் வினைகளை கடந்த வித்தக பொருளை விழும் பொருளாய் கொள்வோம். நெஞ்சை மடையடைத்து நேரியதாம் வாழ்வுறவே வெஞ்ச மடையதனில் வீற்றிருந்தே தஞ்சமருள் நேயத்தின் நல்வடிவம் நேரியநல் சத்குருவாம் தூய குப்புதாசர் துணை. சோலைகள் சூழ்ந்ததாலே சுவைமிகு தேன்மலிந்த கோலமார் கொங்கில் உண்டார்பட்டி என்று ஓதுகின்ற சீலமார் பதியின் கண்ணே செப்பும் வேளாண்மை தன்னில் மேலுயர் உழைப்பில் வாழ்ந்த மென்மைசேர் நல்லுளம்சேர் உலகப்ப கவுண்டருக்கும் உயர்ந்த ராமாத்தாளுக்கும் உலகிற்கு நலத்தை ஊட்ட ஓதும் நம் குப்புதாசர் அலகிலாப் புகழைச் சேர்க்கும் அட்சய ஆண்டில் அள்ளும் புலர் புரட்டாசி நாளாம் பதினைந்தில் தோன்றினாரே. அன்னவர் பிறந்த போதில் அதிசயம் ஏதுமில்லை. அன்னவர் பிறந்ததொன்றே அதிசயம் என்றுரைப்போம். அன்னவர் பிறந்த போதில் அதிசயம் ஏதுமில்லை. அன்னவர் பிறந்ததொன்றே அதிசயம் என்றுரைப்போம். இன்னல்சேர் வறுமையோடும் இயம்பிடா ஒண்ணா வண்ணம் துன்பமும் சேர்ந்திருந்த குடும்பத்தின் நிலையுமென்னே. ஒப்பிலாக் குழந்தை தன்னை உவகையாய்ப் பெற்றபோதும் எப்படி வளர்ப்பதென்ற ஏக்கத்தில் பெற்றோர் கொண்ட செப்பரும் துன்பந்தன்னை செப்பவும் வழியுண்டாமோ? உப்பிலாக் கூழைக்கூட ஊட்டவும் இயலாவண்ணம் அன்பினை ஊட்டி ஊட்டி அருமந்த செல்வன் தன்னை இன்புடன் வளர்த்து வந்தார். இரண்டாண்டு கழியுமுன்னே அன்புடை தந்தை தானும் அகன்றிட அன்னை அந்தத் துன்பத்தால் தானும் மாள தனயனின் நிலையுமென்னே.